தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 135, இறை திருவசனம் 13. ஆண்டவரே, உமது பெயர் என்றும் உள்ளது. ஆண்டவரே, உம்மை பற்றிய நினைவு தலைமுறை தலைமுறையாக நீடித்திருக்கும். வாழ்வு தரும் ஒளியும் நீயே இயேசுவே, வாழ்வு தரும் வழியும் நீயே, வாழ்வு தரும் ஒளியும் நீயே இயேசுவே, வாழ்வு தரும் வழியும் நீயே. உம்மிடம் வருபவர்கள் பசியடையார், நம்பிக்கை வைப்பவர்கள் தாகமடையார். உம்மிடம் வருபவர்கள் பசியடையார், நம்பிக்கை வைப்பவர்கள் தாகமடையார். வாழ்வு தரும் ஒளியும் நீயே இயேசுவே, வாழ்வு தரும் வழியும் நீயே. உம் வார்த்தை கேட்போரெல்லாம் என்னாலும் நிலைத்திடுவர், எப்பொழுதும் கனி தருவர், உன்னாமம் புகழ்ந்திடுவர், உன்னன்பில் வாழ்ந்திடுவர். உம் அன்பில் நிலைப்போரெல்லாம் உன் நினைவாய் வாழ்ந்திடுவர், உம் வழியில் நடந்திடுவர், உம் பணியை தொடர்ந்திடுவர். வார்த்தையான இயேசுவே ஆசி தாருமே, வார்த்தையான இயேசுவே ஆசி தாருமே. உம் படைப்பாய் வாழவே எம்மை மாற்றுமே, உம் படைப்பாய் வாழவே எம்மை மாற்றுமே. வாழ்வு தரும் ஒளியும் நீயே இயேசுவே, வாழ்வு தரும் வழியும் நீயே, வாழ்வு தரும் ஒளியும் நீயே இயேசுவே, வாழ்வு தரும் வழியும் நீயே. பேரன்பும் இரக்கமும் கொண்டு எங்களை வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, வாழ்வு தரும் ஒளியாக, வழியாக, வார்த்தையாக, எல்லாமுமாக இருந்து உம்மில் நிலைத்து வாழ, எப்பொழுதும் கனிதந்து வாழ எம்மை படைத்த பராமரித்த அன்பு தெய்வமே இறைவா, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். தூயவர் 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 என்று அதி உன்னத தூதர்களோடு இணைந்து உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். புகழ்ச்சிக்கும் போற்றுதலுக்கும் பெருமைக்கும் உரியவரே, உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம். உம்மை நம்பி வருகின்ற உம் பிள்ளைகளாகிய எங்களை வழி தவறி நடக்காமல் வான்வழியை காட்டி உமது அருளை கொடுத்து நிறைவாழ்வுக்கு அழைத்துச் செல்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, உம்மோடு இருக்க எமக்கு நீர் ஆசீரை கொடுத்தீரே, நன்றி செலுத்துகின்றோம். என்ன நேர்ந்தாலும் கவலை கொள்ளாதே, உன்னோடு இருக்கிறேன் என்று கூறி ஆற்றலை கொடுத்து அன்பை பொழிந்து அரவணைக்கின்ற இறைவா, உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம். இந்த நாளிலும் கூட நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, உமது பெயர் என்றென்றும் உள்ளது. உம்மை பற்றிய நினைவு தலைமுறை தலைமுறையாக நீடித்திருக்கும் என்ற வார்த்தைக்கிணங்க உமது பெயர் என்றென்றும் உள்ள வாக்குமாறாத வல்லமையுள்ள கிருபையுள்ள இறைவன் நீர் மட்டுமே. நீர் உண்மையுள்ளவர், மாறாதவர், அஞ்சுதற்கு உரியவர், போற்றுதற்கு உரியவர், புகழ்ச்சிக்கு உரியவர், மிகுமாட்சிக்கு மகிமையானவர் என்பதை நினைந்து உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்குகின்றோம், போற்றி புகழுகின்றோம். இந்த நாள் முழுவதும் செய்த நன்மைகளுக்காக நன்றி கூறுகின்றோம். இந்த இரவு வேளையை உமது திவ்ய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. இந்த இரவு வேளையில பல்வேறு தேவைகளுக்காக உம்மிடம் இருகரம் நீட்டி கண்ணீரோடு முழந்தாள் பணியிட்டு ஜெபிக்கின்ற உம் பிள்ளைகளாகிய ஒவ்வொருவருக்கும் அவரவர் தேவையை நீர் நிறைவேற்றி அருளான அமைதியான ஆசீரான இந்த இரவில அவர்களை முழுமையாய் வழிநடத்த வேண்டுமாய் இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெயர் பெயராக சொல்லி உம் திவ்ய நாமத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். சிறப்பாக தகப்பனே, உமது உயிர்ப்பின் 40வது விண்ணேற்ற விழாவுக்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கின்றோம். எங்களது சிந்தனை, சொல், செயல், ஆற்றல் என அனைத்தையும் ஆசீர்வதித்து அர்ச்சித்து புனிதப்படுத்தி வருவது போல எங்களது வாழ்வு உமோடு இணைந்த வாழ்வாக, வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என்று கூறிய உம்மை இறுக பற்றி கொண்டு வாழ்கின்ற பிள்ளைகளாக நாங்கள் வாழ வளர எந்நாளும் எமக்கு கிருபையை பொழிந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.